போன எபிசோட்ல நல்ல தெளிவாக ஞானி அவர்கள் பக்காவாக சொல்லியிருந்தார், நல்லா சொல்லியிருந்தார். எப்படி மனிதனுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்குது, அப்புறம் அந்த இமயமலைக்கெல்லாம் போயிட்டு வந்ததை பற்றியெல்லாம் சொன்னார். ஆனால் நான் இப்போ ஒரு கேள்வியோட அவர்கிட்ட ரெண்டாவது முறையாக அவரை சந்திக்க வந்திருக்கேன். ஞானி அவர்களே, Jeeva Samadhi எப்படி வந்து ஆகிறதுக்கு உண்டான எந்த சாத்தியம் வந்து அந்த Jeeva Samadhi ஆகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு இது யாருக்கு கிடைக்கும், அதுக்கு என்னென்னலாம் அதுக்கு தகுதி என்ன வேணும், இதுதான் கேள்வி.
யாருக்கு Jeeva Samadhi அமையும்? ஆ ஃபர்ஸ்ட் இறைவனை முதல்ல நெருங்கி இருக்கணும். இறைவன் உங்க மேல ஒரு ஆசை வச்சிருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, உயிர் ஒரு நாள் போகுது, உடல் எரிப்பதற்கோ புதைப்பதற்கோ மறுநாள் போகும். மூணாவதா ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் தான் ஆத்மா. அதுக்கு மரணம் இல்லை. நீரால் அழியாது, நெருப்பாலே அழியாது, எதாலையும் அழிக்க முடியாது. ஃப்ளைட்டில் பார்த்துருப்பீங்க, எவ்ரி ஃப்ளைட்டு அங்கே ஒரு பிளாக் பாக்ஸ்னு ஒன்று வைப்பாங்க. இது சப்போஸ் எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கூட அந்த பிளாக் பாக்ஸ் எல்லா விஷயத்தையும் சொல்லும். அதே போல் ஒரு ஒளி உடல் தான் உங்கள் உடம்பு, அதன் பெயர் ஆத்மா. பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும், மாறி மாறி பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும்.
சரி,
இப்போ இந்த மரணம் அப்படின்றது எல்லாருக்கும் உண்டு, ஞானிகளுக்கும் உண்டு. சில பெரிய கேன்சரில் இறந்துடுறாங்க, மிகப்பெரிய மகானாக இருக்காங்க, மிக மிகப்பெரிய மடாதிபதி ஆனாலும் கூட நோய் வந்து இறக்குறாங்க. இந்த மரணத்தை வெல்வது அதுதான் Jeeva Samadhi. ஜீவன் என்பது என்னது? உயிர். சமாதி என்பது என்னது? கல்லறை.
அந்த டேட்டா அவரே குறிச்சிடுறாரா?
அவங்களே குறிச்சிருவாங்க. முத்துராமலிங்க தேவர் அவர் இறக்குறதுக்கு முதல் நாள் சொல்லிட்டார், இத்தனாம் தேதி நான் இறந்துருவேன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி என்ன சொல்ல போனால் இந்து மதத்தில் இவ்வளோ பேசுகிறோம், எத்தனையோ மகான்கள் வந்து போய்க்காங்க. இஸ்ரேலேருந்து வந்த கிறிஸ்தவர் ஏசுநாதர் அவர் அந்த நிலை மரணத்தை ஜெயிச்சிருக்கார். உடம்பை விட்டு மரணத்தை வெளியே கொண்டு போகிறார். இது எங்கே முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டமா சித்துக்களில் தான் முடியும். ஒரு மனுஷன் துறவி ஆகிறான், பசி, தூக்கம், அந்த கவலை எல்லாம் மாறின பிறகு விவேகியா மாறுவான். மூணு ஆசையும் வேண்டாம். அடுத்து ஞானியா மாறுறான், யோகியா மாறுறான். அப்போ தான் போய் உட்கார்றான். அவருடைய ஏழு சக்கரங்களை பற்றி அவன் புரிஞ்சுக்கிறான். தன்னுடைய உடலை, மூச்சை, இப்போ நீங்களாம் போய் எடுக்கிறீங்கள மூச்சு எத்தனை கலைன்னு உங்களுக்கு தெரியாது. உள்ளே போகிற மூச்சு என்ன, வெளியே போ போகிற மூச்சு, அது ஒரு கலை இருக்குது. இதை முறைப்படி பயிக்கும். யோகாசனம் சொல்கிறோம்ல, யோக ஆசனம், சிட்டிங், பத்மாசனம் சொல்லுவோம். ஒவ்வொரு ஆசனத்தில் உட்கார்ந்தோடனே அந்த சக்கரங்கள் நேராகும்போது இறைவன் இங்கே அம்பலத்தில் ஆடுவார்.
இல்லை, உயிர் போகிறதுக்கு முன்னாடி அவங்களே தீர்மானிக்க தீர்மானிச்சாதாங்க. நான் அந்த இத்தனை வருஷத்துல நான் வந்து நான் வந்து போக போறேன்னு கூட இல்லை, நான் உயிரோட நான் சமாதி ஆயிடுறேங்கிறத அது எந்த எந்த அடிப்படையில் அவர் அந்த முடிவு எடுக்கிறாருங்கிறதா எனக்கு தேவை.
இந்த தேதியில் நான் போக போகிறேன் சமாதி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உயிர் வந்து என்னைக்கோ ஒரு நாள் போய்தான் ஆகணும்.
ம்
இதுக்கு முன்னாலே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணால் பண்ணலாம். இப்போ வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, மூச்சு எடுக்கிறீங்களா, இன்ஸ்பிரேஷன், எக்ஸ்பிரேஷன், இதை உள்ளுக்குள்ளே ஸ்தம்பனம் பண்ணலாம். ஸ்தம்பனம் மீன்ஸ் அடக்குவது. இப்போ நீரில் படுக்கிறாங்க siddhargal, பறக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி மூச்சை முறைப்படுத்துவது. அப்போ இந்த மூச்சு என்ன செய்யும்?
இல்லை, அதோட லைஃப் முடிஞ்சுதா?
இல்லை இல்லை முடியாது, உள்ளே ஓடிட்டே இருக்கும், உள்ளே ஓடிட்டே இருக்கும்.
அவர் முடிச்சு ஆ
இந்த மூச்சானது வெளியே இருக்கின்ற மூச்சு இல்லாமல் ஃபுல்லாக எடுத்து அடக்கும்போது, இந்த நம்ம வாலிபால் ஃபுட்பால்லாம் பார்க்குறீங்கல்ல, உள்ள ஒரு பிளாடர் வந்து அதை அடைச்சிக்கிறோம், அந்த பால் தட்டினா எலும்பும். இப்போ உள்ள என்ன இது உங்களுக்கு இந்த மூச்சானது ஸ்தம்பனமாகி உள்ளே நிற்குது. உள்ளுக்குள்ளே சொல்ல அந்த ஆரம்பிச்சிடும். எப்படி நம்ம ஒரு மேலும் கீழே சுற்றுதோ உள்ளே சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் இங்கே வெளியே பிரபஞ்சத்தை பார்க்கலாம், வெளியே இருக்க பிரபஞ்சத்தை உள்ளே பார்க்கலாம். அந்த தியான நிலை என்பது அது பரவச நிலை. இந்த வெட்ட வெளி எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்போ உங்கள் உயிரை எப்போ நீங்கள் அடக்கம் பண்ணணும் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ, ஒரு நல்ல நாளில் ஆட்டோமேட்டிக்காக சமாதி ஆகலாம். நீங்கள் சமாதியில் இருந்தாலும் கூட வெளியே நடக்கிறது. ராகவேந்திரர் வந்து அப்பண்ணா வந்து ஒடியாடுறாரு, சமாதி ஆறுக்குள்ள ஒடி வந்துருக்காரு. சமாதியை விட்டு வெளியே வந்து காட்டினார் ராகவேந்திரர்.
ம் ம் ம்
ஜீசஸ் அதே மாதிரி செத்து அப்படி பொழைச்சு காட்டினார். போகர் பண்ணலையா?
ம்
எல்லாருமே இது என்னன்னு கேட்டிங்கன்னா செலக்டட் பர்சன், இறைவனை ரொம்ப பற்றி பிடிக்கிறவங்க, அவரே கதின்னு வாழ்கிறவங்களுக்கு தான் இது அமையும் மொழிய. சாதாரணமாக அமைக்க அந்த ஒரு மடத்தை வச்சு அதை டெவலப் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்குலாம் இல்லை. தன்னையே இழக்கணும்,
தன்னை இழந்தவர் தான் இவர்.
தன்னை இழந்துடணும்.
தன்னை இழந்தவர் தானே எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் விட்டாரு, எல்லாத்தையும் விட்டாச்சு.
சரி.
அப்படி தன்னை இழக்கும் பொழுது எல்லாம் கடைசியில் ரிக்ஷா ஜட்கா வண்டிக்காரன் காலில் ஏற்றிட்டு போயிட்டான், உடஞ்சி போச்சு. இவர் பாடினது அண்டமாய் அவனியாகின்ற அந்த பாட்டில் பூராமே தலை முடியிலேருந்து பாதத்தில் இருக்க நகை வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று. இவ்வளவு சொன்ன வர காலை ஒடிச்சு விட்டான்.
முருகா போய் படுத்திருக்காரு, ஜிஹெச்ல படுத்திருக்காரு. டாக்டர் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு முடியாது பெரியவரே, வயசாயிருச்சு, நீ எலும்பு எப்படி ஒன்று சேரும்? அப்போ இவர் மனம் உருகித்தா திரும்ப, அதாவது என்ன சொல்கிறோம், நெக்குருகி இரண்டரை கலந்து அவர் தான் கதின்னு அப்படி க இது பண்ணுற போது சுவிட்ச் போட்டோன்னு எரியுது அந்த மாதிரி டச் ஆயிரும். நமக்கும் இறைவனுக்கும் அந்த ஒரு டச் அந்த இது வரும்.
சரி
வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக பார்க்குது, ரெண்டு மைல் வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுச்சு. மிரக்கிள் நடந்தது. அது இன்றைக்கும் அந்த ஆஸ்பத்திரியில் அந்த பெட்டு இன்னும் இருக்குது. போனால் தொட்டு கும்பிட்டு எல்லாருமே தொட்டு கும்பிட்டு வர்றோம். அப்போ ஒரு மிரக்கிள், விஞ்ஞானத்தால் முடியாதது இறைவனால் முடியுது அப்படின்னா நிரூபிச்சார்.
அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டார்.
இந்த வேல் தான் வேல் வேல்னு சொல்கிறோம் நம்ம. ஞானம் ரெண்டு மனசாக இருப்போம் நம்ம. ரெண்டு மனசை அப்படியே ஒருமுகப்படுத்தி பாருங்க. தியானம் பண்ணும்போது அது நடக்கும். அப்போ நீங்கள் நினைச்ச காரியத்தை நடக்கும் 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 நடங்க, கண்டிப்பாக நடக்கும். இருப்பாங்களோ மாட்டாங்களோ அவ நம்பிக்கையிலே போறேன்னு அங்கே இருக்க மாட்டாங்க. So believe in God, trust in God.
நீங்க சொல்லும் போது உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே முருகா ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் முருகுதையா.
ம் உதயா நீ காண்கையிலே. பாட்டுக்காரர் நீங்க, பாடகர், பெருகுதப்பா. இத்தனை கடவுள் இருந்து இத்தனை கடவுள் இருந்து இவர் ஏன் Murugar மட்டும் முடிச்சாரு சொல்லுங்க?
அதுதான் ஒரு பெரிய
சும்மா எங்க இதுல சாமியார் நாங்களாம் உட்காந்து மடத்துல உட்காந்து பேசுவோம். ஏதாவது ஒண்ணு இல்லை, நிறைய சாமியார் நாங்கள் பேசும்போது சொல்லுவோம்.
எவ்வளோ கடவுள் இருக்கு.
அப்போ திடீர்னு ஒருத்தன் கிணத்துக்குள்ள விழுந்துடுறான். ஈஸ்வரான்னு விழுந்துட்டா ஈஸ்வரன் வந்து காப்பாற்றிடுவார். ஈஸ்வராமே அடுத்து கொஞ்சம் ஓம் சக்தின்ட்டானா அந்த அம்மா.
அந்த மேல்மருவத்தூர்
அப்ப என்ன செய்யறது? யாரு எல்லாத்தையும் கூப்பிடக்கூடாது, ஒருத்தரை கூப்பிடு, ஒருத்தர் குடி.
ஒருத்தரை அப்புறம் மட்டும் கண்டிப்பா பிடிச்சி.
இத்தனை கடவுள் இருக்குது உனக்கு, எந்த பஸ்ல ஏறி போறியோ போ.
இப்ப அப்படித்தான் நிறைய பக்தர்கள் இங்க பிடிச்சிட்டாங்க, ஐயாவுடைய பாதத்துல வந்து விழுந்துட்டாங்க.
தடுமாற்றம் தடுமாற்றம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்துட்டா என்னன்னு கேட்டிங்கன்னா அது கொடுப்பனை இல்லாமல் வர முடியாது. siddhargal பல கோயிலுக்கு போகலாம், ஆலயங்கள் போகலாம். இந்த Jeeva Samadhi வரணும் அப்படின்னா ஒரு விதி இருக்கணும்.
கரெக்ட்.
சென்ட் பர்சன்ட்னா உங்கள் பாவங்கள் தீர்ந்துடும்.
ரொம்ப பேர் என்கிட்ட கேட்கறது இது சமாதி எங்க இருக்குன்னு ரொம்ப பாதி பேருக்கு தெரியாமையே இருக்கு இன்னும்.
ம் ம் ம்
அவர் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தெரிய ஆரம்பிச்சது, அப்படியே பயங்கரமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி
சித்த விளையாட்டுகள் இப்போ இப்போ வந்து அகில உலகம் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயாவுடைய இது புகழ் ப பரவிருச்சு.
இப்போ அதுக்கு தான் நாங்கள் இதை இந்த ஐயாவுடைய இதை ஒரு நம்ம வந்து எப்போ எவ்வளோ சிரமங்கள் வந்தாலும் ஐயா எங்களை காப்பாற்றிடுவாருங்கிறதுக்காக தான் இந்த சேனலை, கோவில் சேனலை ஒன்று ஆரம்பித்து அப்படியே ஆமாம் ஆமாம் இயக்குனர் நாராயணன் அவர்களுடைய
ஒன்றே செய். ம் பாட்டா ரெடி பண்ணுவோம். ஆமாம், ஒரு பாட்டா ரெடி பண்ணி சேனலை ரெடி பண்ணி அது முருகன் தானே போட்டு வச்சுருக்கீங்க, சந்தோஷம். முருகனில் நல்லா பார்த்துங்க. முருகன் தமிழில் பாருங்க. லாஸ்ட்ல கன்,
நம்ம சேனலுடைய இயக்குனருக்கு ஒரு லட்சியம் இருக்கு. அவருக்கு இங்கே வந்தால் தான் மன நிறைவே கிடைக்குது.
லாஸ்ட்ல வர்றது கன்னு.
அவர் படம் எடுக்கணும் படம் எடுக்கணும்னு இப்போ முழு நேரமும் இங்கேயே ஐயாவையே படம் பிடிக்கணும் அப்படிங்கிற
ஆ இல்லை, இது ஐயா இருக்கும்போது தான் இதுதான் ஆரம்பம்.
ஆதியும் அவர் தான். ஒரு ஞானியை ஒரு யோகியை நம்ம பின் பின்பற்றி போகும்போது ஏய் போடா அந்த அவன் ஆசை அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம். நமக்கு ஆ ஒரு கோடி ரெண்டு கோடி வேணுமே ஒரு படம் பண்ணணும்னா பெரிய அமௌண்ட்டாக தெரியும். ஐயா அவங்களுக்கு அசல் யாராவது ஒருத்தர் லிங்க் பண்ணி விட்டுருவாங்க.
இது எல்லாத்துக்கும் நடக்கும்.
திருவண்ணாமலை அவ்வளோ பெரிய மலை, அந்த மலையை சுற்றி பயங்கர இருட்டு, திடீர்னு கொள்ளையடிச்சு போயிடுவாங்க, பிரச்சனையெல்லாம் பண்ணுவாங்க. ஆன்மீக ஸ்தலம் தான், ஆனால் அதை சுற்றி வெளிச்சம் போடணும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்திருக்கு. இப்போ யார்கிட்ட போய் பணம் கேட்கலாம் முயற்சி பண்ணுறாங்க சினிமா உலகத்தில். அப்போ யோகிராம் சுரத்குமார் என்னுடைய குருநாதர், அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எல்லாம் வெளிச்சத்தை போட போகிறோம் நாங்கள், அங்கங்கே ஏன்டா அலையிறீங்க, ரஜினிகாந்த் ஒருத்தர் இருப்பான், அவன்கிட்ட போய் கேளுங்க, அவன் கொடுப்பேன். அதே மாதிரி இவங்க அதை அதை சொல்லாமல் நேராக ரஜினியை போய் பார்க்க போயிடுறாங்க. போன இந்த மாதிரி லைட்டு போட போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் போடுங்கன்ட்டு அவர் ஒரு லைட்டு கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு லைட்டுக்கு உள்ள அமௌண்ட் என்னமோ கொடுத்துருக்காரு. நைட்டு படுத்திருக்காரு. என்ன அவங்க கேட்டாங்க, நம்ம என்ன செஞ்சோம், ஒரு லைட்டு போதுமா? திரும்பியும் வந்திருக்காரு, கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு என்னங்க நான் ஒரு லைட்டு சொன்னேன் பாருங்க. இல்லை யோகிராம் சாமியே எங்களுக்கு சொன்னார், உங்களை போய் பாருங்க, பதினாலு கிலோமீட்டர் மொத்தம் எல்லாத்துக்கும் மெர்க்குரி லைட்டை போட்டது ரஜினி தான்.
அதான் சுத்த
இன்னைக்கு ஏன் சூப்பர் ஸ்டாராக இருக்காரு அப்படின்னா இறைவனுக்கு தொண்டு செய்கிறார். எத்தனை மக்கள் பாத சரியாக நடக்கிறோம், கிரிவலம் சுற்றுறோம், பதினாலு கிலோமீட்டர் அந்த வெளிச்சம் இருக்கு.
இப்போ நீங்களே எங்கள் சேனலில் சூப்பர் ஸ்டாராக இருக்கீங்கன்னா நீங்களும் ஒரு ஆன்மீக.
நானே அப்புறம் நான் சூப்பர் ஸ்டார், பாபாஜி பரதேசி, அதெல்லாம் நான் பாபாஜி பரதேசி.
எங்கள் சேனலை பொறுத்தவரையிலையும் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார். எவ்வளோ கமெண்ட்ஸு.
நான் என்ன சொல்லேன்னா, நான் பல வேஷக்காரன்,
சரி, நிறைவாக இப்போ வந்து ஐயாவுடைய ஒரு ஒரு மக்களுக்கு பக்தர்களுக்கு என்ன சொல்லலாம்? ஐயாவுடைய இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நிறைய எவ்வளோ இருக்கு.
அவரை கண்டவன் இவனை கண்டவன், நானு ஐயாவும் நானும் ஒன்று தான். எப்படி சொல்றோம்னா பெருமைக்கெல்லாம் சொல்றதில்ல, siddhargal சிவனடியார்கள் நாங்களும் ஐக்கியமாயிருவோம். உங்களுக்கு போட்டி போறாமே தெரியும், என்னடா பிச்சைக்காரமா இருக்கேன் ஐயாவும் நானும் ஒன்றுன்றான் அப்படிலாம் பேசுவாங்க. அவரும் நானும் ஒன்னாத்தான் இருக்கும். நான் நினைக்கிறேன் ஒரு இடத்துல நினைக்கிறேன் ஐயா அப்படின்னு நினைச்சா அடுத்த நிமிஷமே எனக்கு வந்துடுது.
இல்லை, உங்களுடைய முக அமைப்பெல்லாம் பார்த்தா
அப்ப நாம என்னங்க போகும். ஒரு நாள் ஐயாட்ட நான் போட்டி போடுறேன். ஐயாட்ட ஒரு ஞானி தானே, யோகி, நான் ஞானி, போட்டி போடுறேன். இது நடந்தது சொல்லணும். ரெண்டாயிரம் ரூபாய் என் ஷாப்பில் இருக்குது, மக்கள் கொடுக்குறாங்க, வாங்கி வாங்கி வச்சிருக்கேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். வெளியே போடுறேன், ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, ஓம் சக்தி.
இங்கேயே நடந்திருக்க.
ஆமாம், வாசல்ல. அவங்க எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போனால் அவங்க பிச்சை எடுக்கிறவங்க தான். ஆனால் இடுப்பு கீழே அவங்களுக்கு வந்து வேலை செய்யாது. அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்பட்டு யாரையோ பார்க்க வந்தவங்க பார்க்க முடியல. திரும்ப போகிறதுக்கும் அவங்களுக்கு ஆட்டோவில் போகிறதுக்கும் காசு இல்லை, இங்கே Thiruvanmiyur போகிறதுக்கும் வழி இல்லை. உட்காந்துருக்காங்க. நான் வேகமாக போனேன், தெரியாமல் அந்த அம்மா மேலே லேசாக கால் பட்டுருச்சு. அம்மா அப்படின்ட்டு கும்பிட்டு கொஞ்சம் விலகினேன். அம்மா உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, நானும் இந்த பஸ்ஸில் போகும்போது பார்த்துருக்கேன், இந்த அம்மா பார்த்துருக்கேன்.
ம் ம்
நான் சொன்னேன், ஐயா நான் எக்மோரில் இருக்கேன், அந்த ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்த்தில் இருப்பேன், இந்த கேட்டில். சரிம்மா என்னம்மா விஷயம்? ஒரு ஆயிரம் ரூபா கேட்டு வந்தேன்.
கிடைக்கல, பஸ்ஸுக்கு போகிறதுக்கு இருந்தாலே நான் போயிடுவேன். என்னம்மா வேணும்? என்னே அறியாமல் அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் கையில் கொடுத்துட்டேன்.
இங்க ரெண்டாயிரம் ரூபா வந்தது எதுக்குன்னா அங்க கொடுக்குறது.
வந்தது கொடுக்கறதுக்கு கொடுத்துட்டேன்.
சூப்பர்.
பக்கத்தில் வீடு, பத்து பைசா தேவையில்லை, போய் வீட்டில் போய் சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு போகிறேன். இருபதாயிரத்தான் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாணம் நடந்துருச்சு, அந்த மாப்பிள்ளை வேணாம்னு சொன்னவே அதே ஒத்துக்கிட்டா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, உங்களுடைய இது வச்சுங்க.
இது ஒரு அற்புதமான ஒரு
என்னங்க ரெண்டாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு என்ன இருக்கு ஐயா? அந்த மாதிரி அள்ளி இது இந்த இடத்துல வந்து பொய் சொல்லக்கூடாது, நடந்தது சொல்கிறேன்.
அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது.
இன்னைக்கு நான் பரதேசி தான், பாபாஜி பரதேசி, இருக்கிறத கொடுப்பேன், எனக்கு அவர் கொடுக்குறார். வீட்டில் ஐயாவுடைய ஒரு உருவம் இருக்குது, நான் வழிபடுறேன், தினம் வழிபடுறேன். மக்கள் வர்றாங்க, மக்கள் வர்றாங்க. அவங்களையே பிரச்சனைக்கு அவங்க கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து கணவன் மனைவி பேசினாலே பிரச்சனை முடியும். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் யூகோல பேச மாட்டாங்க. இவங்க ஒரு முடிவு, அவங்க ஒரு முடிவு, அவங்கள ஒரு ஒற்றுமைப்படுத்திட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு. அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. என்னுடைய வேலையும் கவுன்சிலிங் என்ற வேலையும் அதுதான். ஸோ இந்த மண்ணுக்கு வர்றவங்க தங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து நிம்மதியாக போவாங்க. ஏன்னா Jeeva Samadhi என்பது சாதாரண ஒரு இடம் இல்லை. ஐயா அவங்க வாழ்ந்துட்டு இருக்க, ஆத்மார்த்தமாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பகுதி. உள்ள கல்லறைக்குள்ள இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, உள்ளே இருக்காருல்ல, வெளியே இருக்கிறார். காற்றாகவும் நீராகவும் நெருப்பாகவும் ஆயத்து ஆகாயத்திலிருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். யார் வர்றா, யார் போறா, யார் என்ன நோக்கத்தில் இருக்கா எல்லாமே ஐயாவுக்கு தெரியும். எங்கள் தாத்தா தாத்தான்னு கும்பிட்றதுனால தாத்தாவுடைய பாதம் பணிந்து இந்த மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த பாபாஜி பரதேசி உங்களை வாழ்த்துகிறேன்.
நேரத்தை ஒதுக்கி தந்து கோவில் சேனலுக்காக பலவிதமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வர்றீங்க. இன்னும் ஒரு புதிய கான்செப்டோடு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சந்திப்போம், சந்திப்போம், சந்திப்போம்.